ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வீடியோ ப்ராப்பராக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுது. ரெண்டு மாதத்தில் லாங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்தளவு வந்து நமக்கு வேலை இருந்துச்சு தஞ்சாவூரில். ஸோ அதனால தான் வீடியோ எதுவுமே நம்மளால் போட முடியல. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வீட்டு வேலை தாங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நான் இந்தியா வரப்போ இந்த வீடு என்ன கண்டிஷனில் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி நம்ம குடி போகிறதுக்கு ஃபஸ்ட்டு கேட்ரிங் தான் வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிளானே சுத்தமாக மாற்றிட்டு நம்ம வீட்டிலேயே சமையல்காரங்க வச்சு சமைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் நம்ம அந்த பூஜைக்கு தேவையான ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை பற்றி தான் நான் வந்துட்டு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். எப்போவுமே பாப்பாவுக்கு ஸ்கூல் முடிஞ்சு ஹஸ்பண்டுக்கு எப்போ லீவ் வருமோ அப்போ தான் எல்லாருமே சேர்ந்து வருவோம். இந்த டைம் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் விட்டதுமே நானும் பாப்பாவும் மட்டும் வந்துட்டோம் முன்னாடியே. ஏன்னா வந்துட்டு அந்த வீட்டு வேலைக்காக தான் வந்தது. நான் வந்தப்பெல்லாம் வந்து இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட இல்லை, அந்த பட்டிலாம் பார்க்காம உள்ளே மட்டும் பூசியிருந்தாங்க, வெளியிலலாம் வந்துட்டு பூசாமல் இருந்தது. நான் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி பார்க்குறது, வெளியில் பூசுறது, இந்த வேலையெல்லாம் வந்து ஓரளவு முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரலில் ஹஸ்பண்ட் வந்தாங்க. நான் வந்து மார்ச்சில் வந்தேன், ஹஸ்பண்ட் வந்து ஏப்ரலில் வந்தாங்க. அப்புறம் தான் வந்துட்டு இந்த கிச்சன் கவுண்டர் டாப்புக்கான வேலை, மற்ற வேலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க, வீட்டு வேலைனா இப்படி தான் பார்ப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தோணும். நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு நாங்கள் கட்ட ஆரம்பித்ததுன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. இன்ஜினியர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்துட்டு நம்மள்ட்ட பேமெண்ட் வாங்கினாரு. ஸோ அதுபடி தான் நம்மளும் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் வந்து கொடுத்துட்டு வந்தாலுமே அதுக்கான வேலையெல்லாம் பார்க்கல, சுத்தமாக வந்து பார்க்காம அப்படியே தான் இருந்தது. அக்டோபரில் நாங்கள் போயிட்டு நிலம் வச்சுட்டு வந்தோம், அது மட்டும்தான். அப்பயும் வந்து ஒரு பேமெண்ட் கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அதுலேயும் வந்து எந்த வேலையுமே பார்க்கல. நாங்கள் வந்துட்டு தாய்லாந்து வந்ததுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்துட்டு ஃபோனே எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்தியா கிளம்பி வந்தேன். அப்பயுமே லேபர் இல்லை அது இதுன்னு சொல்லி வாரத்தில் ரெண்டு நாள் தான் வேலையை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரலில் ஹஸ்பண்ட் வந்தாங்க. ஏப்ரலில் எந்த டேட்டில் வந்து நல்ல நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் பார்க்குறவங்கள்ட்ட வந்து கேட்டோம். அவர் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து சித்திரை மாதம் நீங்கள் போகக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க.
இருந்தாலும் ஜோதிடர் என்ன சொன்னார்னா, இது நல்ல நாள் தான், மேரேஜ் தான் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த டேட்டை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இன்ஜினியர்ட்டையும் வந்துட்டு அந்த டேட்டை சொல்லிட்டோம், இதுக்குள்ளே வந்து எங்களுக்கு வேலை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயுமே பார்த்தீங்கன்னா லேபர் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இன்ஜினியர் வந்து அந்த ஒரு மாதம் சைட்டுக்கே வரல. ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து எல்லா திங்ஸும் நாங்கள் தான் வந்துட்டு போய் வாங்கி கொடுத்தது எல்லாமே. அந்த ஒரு மாதத்தில் என்னென்ன வேலை பெண்டிங் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜன்னலுக்கெல்லாம் விண்டோ போடுறது, டைல்ஸ் போடுறது, பிளம்பிங், எலக்ட்ரிக் ஒர்க்கு, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருந்தது. கிச்சன் கவுண்டர் டாப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கவுண்டர் டாப் போடுறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரானைட் பதிக்கிறாங்க பாருங்கள், அதில் வந்துட்டு சிங்க்குக்கான அளவும் ஹாப் டைப்பில் வந்துட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான அளவையும் வந்துட்டு கட் பண்ணிப்பாங்க.
ஹாப் கேஸ் ஸ்டவ் பர்னர் வாங்கணும். HopTop இது எப்படின்னா உள்ளே புதைக்கிற மாதிரி இருக்கும்.
அது மாதிரி சொல்லக்கூடாது, உள்ளே செட் பண்ணுற மாதிரி சொல்லுங்கள்.
ஸோ அதான் உள்ள, அதாவது நம்ம வெட்டி உள்ளே ட்ரில் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி சென்ட்ரிங் வேலை பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். மேலே டாப்பாக வராது.
ம்.
ஸோ அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளாக நாய் மாதிரி அலைய விட்டு இன்றைக்கி தான் டெலிவரி பண்ணாங்க. டிடிடிசி கொரியர்லேருந்து நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்து அவர் பிடிச்சிட்டேன். அவரை பிடிச்சி நேராக வேற ஹவுஸ் அழைச்சிட்டு போய் டெலிவரி ஆகாத ஐட்டம் வந்து நீங்கள் வந்து எப்படி டெலிவரி பண்ணீங்க அப்படின்னு கேட்டு அவர் கொடுத்துட்டாரு. ஸோ அதை கையில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பயங்கர பேக்கிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அமேசானில். நாலு கட் பக்கமும் கட்டை கொடுத்து சூப்பராக அதை அதை பிரிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
அதெல்லாம் நம்ம பிரிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
ஒருத்தர் மேலே வந்து ரொம்ப கேவலமான ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, இது எதுக்குன்னே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இது. அது சும்மாவே உடையுங்க.
ஆஹா.
ம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலையே. எலக்ட்ரிக்கல் பர்னர் இது அஞ்சும்.
ம்.
இது வந்து போஷ்க்கு ஆர்டர் போட்டிருந்தோம். இதோட வெளில உள்ள ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபா சொன்னாங்க வெளில ஷோரூமில். நம்ம அமேசானில் வாங்கினதில் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வாங்கியிருக்கோம். இது நியூ டெல்லியிலேருந்து நமக்கு வந்தது இருந்தது. அதோட வாரண்டி கார்டு எப்படி யூஸ் பண்ணணும், மேனுவல், யூசர் மேனுவல் எல்லாமே இதில் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே இருக்குது. அப்புறம் எலக்ட்ரிக்கல் அடுப்பில் அதனால் எப்படி லைட்ரு வரும்ல, இக்னிட்டு ஃபைவ் பர்னர்ஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பர்னரு. இதை நம்ம எடுக்கணும். இப்போ எப்படி எடுத்தோம்னா இது வந்துடும். டிசைனே அப்படிதான்.
ம்.
ஒவ்வொரு பர்னா ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இது ஒரு டைப் பர்னர்.
ம்.
இதுக்கு இதுக்கு வித்தியாசம் நிறையா இருக்கும், தெரியுதா இல்லையா?
ஓ! டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இதில் வந்து ஹோல் ஹோலாக இருக்கு.
ம் எல்லாமே பிராஸு, காப்பர் சொல்லுவாங்கள்ல பிராஸு, அந்த இது.
அது ம்.
இதுவும் அப்படிதான் இருக்கும், தெரியுதா இல்லையா?
ம். ஆ.
வந்துருச்சா?
ம்.
ஆட்டோமேட்டிக் பர்னர் தான் இது. அங்கே வைக்கிறப்போ நமக்கு டப்பா வேணும். ஓகே, அடுத்தது இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பர்னர், ஃபோர்த்து பர்னர்.
சூப்பராக இருக்கு.
இது லாக். இது வந்து எப்படி இருக்குது பெரிய பர்னர், எல்லாமே மேட் இன் இத்தாலி போஷ்.
ம். ம்.
இப்படி கொடுத்துட்டு இதை தூக்கி இப்படி கொடுத்துட்டு இதை தூக்கி இப்படி மாட்டிட்டோம்னா நம்மளோட பர்னர் ரெடி.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராஸ், லெஃப்ட் எல்லாமே இந்தியாவில் தான் ரைட்டில் வரும், இது எல்லாமே லெஃப்ட்டு.
ம். ஓ!
முடியல அப்படி பயங்கரமாக இருக்கீங்களா? ஆளே அடையாளம் தெரியலையே.
இந்த கேஸ் ஸ்டவ் வந்துட்டு நம்ம இன்னும் செட் பண்ணலை. கவுண்டர் டாப் வந்து கட் பண்ணும்போது கரெக்டான அளவு வேணும், ஸ்டவ்வோட அளவு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால வந்துட்டு முன்னாடியே வாங்கி கொடுத்துருந்தோம். இன்னும் வந்து நம்ம பெயிண்டிங்கெல்லாம் பண்ணிட்டு தான் வந்து அதை செட் பண்ணணும்.
சியர்ஸ். நல்லா வெயிட்டாக இருக்கு.
வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஐயர் வந்து புது தாம்பலம், குங்குமச்சிமல் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக வந்து பாத்திர கடைக்கு வந்திருந்தோம். இந்த டைமில் நாங்கள் அந்த மே டுவெண்ட்டி ஃபைவ் இந்த டேட்டில் தான் வந்துட்டு இதெல்லாம் வாங்க வந்திருந்தோம். பயங்கர வெயில். அந்த மே மந்த் ஃபுல்லாகவே நாங்கள் வெளியில தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். வெயில் அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்ததுங்க. அதுவும் அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கிட்டேலாம் அக்னி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்களா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறது அப்படின்னாலே அலர்ஜியாக இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த டைமில் தான் ஃபுல்லாக அலைஞ்சிட்டே இருந்தோம். ஒரு சைடு வந்து பயமாகவும் இருந்தது, ஏன்னா இவ்வளோ அலையிறோம் வெயிலில், குடி போகிற அன்னைக்கு வந்துட்டு படுத்துற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயந்துட்டு தான் இருந்தோம். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த வேலைகள்லாம் எனக்கு வந்துட்டு இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே பண்ணியிருப்பாங்க. வீடை ஸ்டார்ட் பண்ணி வச்சதே அவங்க தான். ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். நாங்கள் எதுவும் பண்ணமோ இல்லையோ அதுவாகவே எல்லாம் நடந்த மாதிரி தான் இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் ஒன் டே பார்த்தீங்கன்னா டக்குன்னு போன மாதிரியே இருந்தது. ஒரு சின்ன ஃபங்க்ஷனை வந்துட்டு நடத்துறதுக்கு இவ்வளோ வேலைகள் இருக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம பண்ணும்போது தான் தெரியும். இதே நம்ம பேரண்ட்ஸ் பண்ணும்போது நமக்கு அப்படியே ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
அண்ணா மூங்கில் தட்டு ரெண்டு, தட்டு ரெண்டு கூட வந்து சாதம் வைக்கிற மாதிரி தானே?
பெருசா சின்னதா? பெருசா?
சாப்பாடு கூட அளவு தான்.
சாப்பாடு
சாப்பாடு கூட அளவு தான்.
சாப்பாடு கூட அளவு தாங்கிறாங்க. ரொம்ப பெருசு இல்லை, நார்மலா இருக்கு. சரி ரெண்டு கொடுங்க. சரி அவ்வளோதான்க்கா. எவ்வளோ?
மூணு நாளுக்கு முன்னாடி தான் செப்டி டேங்க் வேலையே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படியும் ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு வந்துட்டு ஒரு பாத்ரூமாச்சும் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வேலையெல்லாம் நடந்தது. மெயினாக வந்துட்டு நம்ம அந்த மூணு நாளில் இதை வந்து காய வச்சு க்ளோஸ் பண்ணணுங்கிறது தான் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. அவ்வளோ ப்ரெஷராக இருந்தது இந்த ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா என்ட்ரன்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அந்த அப்படியே குழியாகவே வந்து விட முடியாதுன்றதுனால வந்து அந்த வேலையை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சோம். வர வழியிலே வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு போனோம் அப்படின்னா வந்துட்டு இந்த வெயிலில் எப்படியும் வந்து தூங்க தான் தோணும் வீட்டுக்கு போயிட்டு. அடுத்த நாள் வந்து சமைக்கிறவங்க ரைஸ் வாங்குறது, மளிகை பொருள்லாம் வாங்குறதெல்லாம் எங்கெங்கே வாங்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு ரைஸ் வாங்கி ஃபஸ்ட்டு இட்லி மாவு அரைக்கிறதுக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராசரிஸ்லாம் வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து லிஸ்ட்டு வந்து கொடுத்துட்டோம். அவங்களே வந்து அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்துட்டு நம்ம லிஸ்டெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு வந்து அடுப்பு வாங்குறதுக்காக வந்திருந்தோம்.
தெரிக்கவே இல்லை. தெரிச்சதுன்னா நாங்க வைக்கவே மாட்டோம். நல்லா உடம்பு நல்லா சும்மா அதெல்லாம்.
சில பேர் வந்துட்டு அந்த செங்கற்கள் வச்சு தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. எங்கள் அண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க இந்த அடுப்பு வாங்கிக்க சொல்லி. ரெண்டு அடுப்பு வாங்க சொல்லியிருந்தாங்க. ஒன்றில் தான் வந்து ஆனால் யூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சிட்டு லேட்டாக தான் வந்து பொங்கல் வச்சாங்க. அடுப்பு வாங்கி முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் கிஃப்ட் வந்து பிளேட்டெல்லாம் வச்சு கொடுக்குறோம்ல, அதில் வந்து சாத்துக்குடி வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாத்துக்குடி வாங்குறதுக்காக போயிருந்தோம். இதெல்லாம் ஒரே நாளில் போகலங்க. அப்பப்போ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து மைண்டு ஃபுல்லாக இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் சொல்லியாச்சு. ஒரு பாதி அளவுக்காச்சும் வீடை நம்ம முடிச்சிருக்கணும் அப்படின்றது தான் வந்து மைண்டில் ஓடிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து வீட்டை அப்படி கட்டணும் இப்படி கட்டணும்னு தோணுச்சு. அடுத்து வந்து கட்டினா போதுங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து குடி போனால் போதும், ஏதோ நாலு சவர் இருந்தால் போதுன்ற மாதிரி எங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு எல்லாமே காரில் தான் இருந்தது. முதல் நாள் நைட்டு தான் வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வச்சோம், புது வீட்டில் வச்சோம். குடி போகிற அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரை எலக்ட்ரிக் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மாப்பெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ டெக்கரேட் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னோட அண்ணன் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு தங்குறவங்களுக்கு எப்படியும் நம்மளாம் அங்கே தான் இருப்போம்.
எல்லாருக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேருக்கு மட்டும் நைட்டு டின்னர் சொல்லியிருந்தோம். இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணன் பையன் தான் எடுத்துகிட்டு இருந்தான். ஏதாவது வந்து வம்பிழுத்துட்டே இருப்பான். ஸோ அதனால தான் வந்துட்டு சிரிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். ஓரளவு வேலைகள்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடி போனதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஃபாரின்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு வந்து வீடு கட்டுங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இருக்கணும். நிறைய கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது இந்த வீட்டில். திரும்ப ரீ ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
எம்மியா இருக்கா சாப்பாடு? என்ன சாப்பிட்றீங்க எல்லாம்?
இட்லி, தோசை, இட்லி,
இட்லி என்னது? இட்லி இட்லி
இட்லி, சப்பாத்தி, இட்லி, சட்னி, சட்னி, சட்னி,
இது சட்னியா?
கேசரி, தண்ணி, சப்பாத்தி.
அப்புறம் சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பாப்பா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? சிண்டு சாப்பாடு நல்லா இருக்கா?
சூப்பர் சொல்லு சினிமா, சூப்பர் சொல்லு.
ஏ தண்ணி ரொம்ப குடிக்க கூடாதுடா பாத்திரா. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
ஓகே, சாப்பிடுங்க.
இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கே ரெண்டரை ஆயிடுச்சு. மறுபடியும் மூன்றரைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி. ஸோ நம்ம ரெடியாகி வரதுக்கு தாங்க கரெக்டாக இருந்தது. கூடி போனால் ஆல்பம் வீடியோஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் போட்டு அனுப்பியிருக்காங்க. அதை வந்து நம்ம யூடியூப்பில் வந்து போட முடியாது, காப்பிரைட் கேட்கும் அப்படின்றதுனால ரா ஃபுட்டேஜாக வந்து கேட்டிருக்கோம். அது வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களுமே இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.